ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சீனியரைக்காய் வச்சு குழம்பு வந்து செய்யலாம் வாங்க. சிம்பிளான ஒரு ரெசிபி, டக்குன்னு முடிஞ்சிடும். இதுக்கு வந்து தேங்காய்ச்சில் கொஞ்சம், வேர்க்கடலை ஒரு இருபது இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு, ஏன்னா கொஞ்சம் காரமாக வேணும்னு சொல்லி நான் ஒரு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து சீரகம் கொஞ்சம், ஒரு பெரிய பல்லாரியை வந்து ஒரு பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகா வந்து இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிடுவோம். அதனால் நான் ஒரு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து நான் வந்து கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். அந்த பீசஸையும் இதோட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம புளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஒன்லி தக்காளி மட்டும்தான். சூப்பராக இருக்கும், இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு தக்காளி போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சீனியரைக்காய் வந்து நல்லா கட் பண்ணி தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதில் லைட்டாக நான் உப்பும் போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும், தக்காளி நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சீனியரக்காவையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சீனியரக்கான்னு சொல்லுவோம், சில பேர் வந்து கொத்தவரங்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறது தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ சீன் சீனியரக்காவையும் போட்டு நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச மசால் பொடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நாங்கள் வந்து பெருசு, அதனால் நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. அந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த மசாலா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பச்சை மிளகா வேறு போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ காரமாக இருக்கும். அதனால் சில்லி பவுடர் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா வாசனை போகும் தண்டிக்கும் நல்லா அதில் வந்து கிளறி விட்டுருவோம். கிளறிட்டோன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, சூப்பராக இருக்கும். இப்படி கிளறி விட்டுருங்க.
கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை வந்து ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த மசாலா இது எல்லாமே சேர்த்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக பாயில் ஆகணும். பாயில் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா தண்ணியை ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நல்லா கொதி வரணும். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இங்கே பாருங்கள் சீனியரைக்காய் எப்படி இருக்குன்னு ஆல்ரெடி வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும், அவ்வளோதான் நம்மளுக்கு. ஸோ நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த ஸ்டேஜில் இப்படி கொதிக்கணும். இப்படி கொதித்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் பே பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து இந்த தேங்காய் ஊற்றிருக்கனால கொஞ்சம் கொல கொலப்பு இருக்கும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்படியே விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரவும் நீங்கள் இறக்கிடுங்க. இல்லை நான் வந்து ஒரு குழம்பு மாதிரி சாப்பிடணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான சீனியரைக்காய் கொத்தவரங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள் எப்படி நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். வந்த பிறகு இறக்கிருங்க. இறக்கிட்டிங்கன்னா ஒரு டேஸ்டியான, இங்கே பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது இந்த டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நம்ம கத்திரிக்காய் புடலங்காய் இப்படியெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ சீனி இறக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து இப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்படி சாதத்துக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள் இப்படி சாதம் தோசைக்கு வச்சு சாப்பிட்டனாலும் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.